Hi friends, welcome to my channel. பச்சை மிளகாய் எப்பயுமே வாடாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு அதோட காம்பை கிள்ளிட்டு பிளாஸ்டிக் டப்பாவோ அல்லது ஸ்டீல் பாக்ஸ்லேயோ போட்டு வச்சிட்டோம்னா போதும், சீக்கிரமாகவே அழுகி போகாமல் வாடாமல் ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். வீட்டில் இந்த மாதிரி பருப்பு வகையெல்லாம் நாம் அதிக அளவில் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவோங்க. அப்படி இருக்கையில் பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்ச நாளைக்கு இந்த பருப்பெல்லாம் யூஸ் பண்ணாமல் எங்கேயாவது ஊருக்கு போயிட்டோம் இல்லை வெளியில் போயிட்டோம் அப்படின்ற சமயத்தில் பூச்சி வண்டு அதெல்லாம் வந்துருங்க. அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு ஒரு காஞ்ச மிளகாயையும் ஒரு பிரியாணி இலையையும் அந்த பருப்புக்குள்ளே போட்டு வச்சிட்டோன்னா போதுங்க, பூச்சி வண்டு இதெல்லாம் வராதுங்க, ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். துணி காய போடுறதுக்கு கிளிப்பு அதிகமாக இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு தேவையில்லாத பேனா மூடி தான் நான் எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி துணி மேலே மாட்டி விட்டுட்டோன்னா கிளிப்பு மாதிரியே நல்லா டைட்டாக இருக்குங்க. காற்றுக்கு துணி கீழே விழவே விழாது. இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடிக்கிற வெயிலுக்கு நம்ம லெமன் ஜூஸ் அதிகமாக குடிப்போங்க. அப்படி இருக்கிற சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த லெமன் வந்து டக்கு டக்குன்னு அழுகி போயிடும், வாடிரும். அந்த மாதிரி வாடாமல் இருக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதை கொஞ்சமாக கையில் ஊற்றி அந்த லெமன் மேலே தேங்காய் எண்ணெயை தேய்ச்சி வச்சிட்டாலே போதுங்க. லெமன் ரொம்ப நாளைக்கு அழுகி போகாமலும் வாடாமலும் இருக்குங்க. இந்த ஈஸியான டிப்பையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு AC இல்லாமல் சுத்தமாக தூங்கவே முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? அப்படின்னா உங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. AC இல்லாமல் வீட்டில் குளு குளுன்னு தூங்குறதுக்கு ஒரே ஒரு போர்வை போதுங்க. வீட்டில் பழைய போர்வை இருந்தால் அதை தண்ணியில் நனைச்சி ஜன்னலில் தொங்க விடலாம். ஈரமான இந்த போர்வையை ஜன்னலில் தொங்க விடுறதுனால ரூம் முழுவதுமே ரொம்ப குளிர்ச்சியாக வச்சுக்கோங்க. ஃபேன்லேருந்து வரக்கூடிய அந்த காற்று இந்த ஈர போர்வை மேலே படும்போது நமக்கு வரக்கூடிய காற்று ஜில்லுன்னு இருக்குங்க. அந்த ரூம் ஃபுல்லாகவே நமக்கு குளு குளுன்னு ஒரு ஃபீல் ஆகுங்க. இதே மாதிரி வீட்டு செவுத்துல ஆணி இருந்துச்சுன்னா அங்கங்கே இந்த மாதிரி நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஈர துணி போட்டு வச்சிங்கன்னா நல்ல குளிர்ச்சியாக இருக்குங்க. இந்த வீடியோவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் சில சமயம் ஈக்களோட தொல்லை ஜாஸ்தியாக இருக்குங்க. அந்த மாதிரி சமயத்தில் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் 2 டீஸ்பூன் உப்பை போட்டு வீடு தொடச்சி பாருங்கள். ஈக்கெல்லாம் பறந்தோடிருங்க. அதோட தொந்தரவே இல்லாமல் இருக்க இந்த ஈஸியான டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.